Kuppaimeni soap இயற்கையின் அரவணைப்பு. உடல் முழுக்க இயற்கையின் நன்மைகளை உணருங்கள். குப்பைமேனி சோப்பு உங்கள் சருமத்தை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்க உதவும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த சோப்பில் உள்ள குப்பைமேனி சாறு சருமத்தை சுத்தமாக வைத்திருக்கும், அலர்ஜியை குறைக்கும். எந்தவிதமான கெமிக்கலும் சேர்க்காமல் இயற்கையான முறையில் இந்த சோப்பை தயாரிக்கிறோம். குறிப்பாக ஒரு வாடிக்கையாளர் இந்த சோப்பை அமேசானில் வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இரண்டாயிரம் சோப்புக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. நாங்களும் அதை வெற்றிகரமாக தயாரித்து கொடுத்தோம். இந்த சோப்பை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அமேசானில் ஆர்டர் செய்யலாம். குப்பைமேனி சோப்பு விற்பனை செய்கிறது. மொத்தமாக வாங்கி விற்பனை செய்ய விரும்புபவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் பிராண்ட் பெயரிலும் பேக் செய்து தரப்படும். குப்பைமேனி சோப்பு மட்டுமல்லாமல் இருபத்தொன்று வகையான Herbal soap நாங்கள் தயாரிக்கிறோம். உதாரணமாக ஜாதிக்காய் சோப்பு, வெட்டிவேர் சோப்பு, சார்கோல் சோப்பு, கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, செம்பருத்தி சோப்பு போன்ற இருபத்தொன்று வகையான சோப்புகளை நாங்கள் தயாரிக்கிறோம். எங்களிடம் வாங்கி விற்பனை செய்யணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம்.